Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. Idli uppumarecipe பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Idli uppumaவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். uppuma செய்யும்போது பார்க்கலாம். Idli uppuma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு இந்த மாதிரி நுணுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு சேர்த்துக்கலாம். இட்லியில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இட்லியை சேர்த்துக்கலாம். காயப்பொடி கால் டீஸ்பூன், 6 இட்லியை ஊற்று வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். Idli uppuma செய்யும்போது சூரிய வம்சம் படம் தாங்க ஞாபகத்துக்கு வருது. Idli uppuma சூப்பராக ரெடி ஆயிருக்கு. Idli uppuma ருசியாக இருக்கும். பழைய இட்லியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி uppuma செய்தால் நல்லா சாப்பிடுவாங்க. Idli uppuma ready ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். Idli uppuma பெர்ஃபெக்டாக நல்லா பொழு பொழுன்னு ரெடி ஆயிருக்கு. டேஸ்டாகவும் இருக்குது. நீங்களும் இந்த idli uppuma செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.